ஐயா ஸ்டாலின் என் தம்பியில் சொல்ற மாதிரி ஊர் ஊரா நடந்து போயிட்டு இருக்காரு இந்த நாலு தான் இந்த நாட்டுல எல்லா பிரச்சனையும் வந்துட்டு நினைச்சி ஆண்டு கால பிரச்சனை அவங்க அப்பா தொடங்கி வச்ச பிரச்சனை நீ ஏன் இந்த இந்த இவங்களே ரொம்ப திமுக ரொம்ப திட்டீங்கன்னு ஏய் வேறல விசாரிக்கும் போது போது அதா முதல்ல வெட்டணும் அதான் முதல்ல வெட்டணும் ஏ செயல்துற கிளை இருக்குல்ல அதுக்கு வேற கருணாநிதி தானடா ஏய் அறிவார்ந்த எனது மக்கள் முன்னாடி நான் கேட்கிறேன் உங்கள் அன்பு மகன் கேட்கிறேன் உங்கள் அருமை உடன் பிறந்தவன் கேட்கிறேன் ஐயா கலைஞர் மட்டும் ஐயா காமராஜரை போல ஐயா கக்கனை போல இருந்திருந்தால் ஏது எம்ஜிஆர் ஏது ஜெயலலிதா ஏது நீங்களா ஜெயலலிதா முதலமைச்சராக நீ ஆக்குனது கலைஞரும் அவர் மகனும் இந்த குறை இவ்வளவு சரியில்லை இந்த ஆட்சி சரியில்லை இந்த அது சரியில்லை இது சரியில்லை இந்த சரியில்லாத ஆட்சியை பிரசவித்ததே நீங்க தான் ஐயா ஜெயலலிதாவின் அத்தனை தீமைகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டியதே ஐயா கலைஞர் அவர் மகனும் தான் ஐயா போன ஐந்தாண்டு கால ஆட்சி சரியாக இருந்திருந்தால் எதற்காக ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிறார் ஏன் ஜெயலலிதாவுக்கு மக்கள் வாக்கு செலுத்துகிறார்கள் அவன் முடிவு பண்றான் உன் கொடுமையை வாக்கு சைக்கல போ நீ தாய்க்கலா உன்னை விட அந்த அம்மா அதிக வாக்கு வங்கி வச்சிருக்க காரணம் என்ன மிக சிறந்த தலைவி என்றா அந்நிகசண்ட் அம்மையார் அன்னை திரைசா என்றா இல்ல உங்க மேல இருக்க வெறுப்பு கோபம் அதானே